நேயர்களே, சார் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன்.
சேனலில் ரெண்டு பேரும் இருந்தாலும் சேனலு.
சார் ரொம்ப அவசரப்படுறாரு.
எல்லா பெண்களுக்குமே பெண்மை உண்டு. மலடி அப்படின்னா மலட்டுத்தன்மை அப்படி உள்ள பெண்களாக இருக்காங்க. இவங்களாம் பெரும்பாலும் உணர்ச்சிகள் குறைவு. செக்ஸ்னாவே சில பேருக்கு பெண்களுக்கு பிடிக்காது. செக்ஸ்னாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சில பெண்கள் அந்த பருவத்தில் வந்து செக்ஸ் நல்லா அனுபவிக்கிறவங்க, குழந்தையே பிறக்காதவங்களுக்கு அந்த தன்மை கம்மி. நூறு பேர்ல பத்து பேர் நல்லா சந்தோஷமா மனைவியை உச்சத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. உச்சம் என்ன தெரியுமா? தெரியாது அவனுக்கு.
அதை கேட்கலாம் தெரியல சார்.
தெரியலன்னு சொல்லு, இல்லை தெரியும்னு சொல்லு.
இல்ல
தெரியாதா அவனுக்கு? உண்மையாலுமே தெரியாதா? ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் பெண்கள் வந்து சொல்றாங்க, என் வீட்டுக்கார் வேஸ்ட்டு, என் வீட்டுக்கார் டம்மி பீஸு, என் வீட்டுக்கார் ஒன்றுத்துக்குமே லாகி இல்லை, எனக்கு ஆர்வம் இருக்குது, அவருக்கு ஆர்வமே இல்லை சார், இது வரைக்கும் என்னை உச்சக்கட்டம் கொண்டு போனதே இல்லை சார் அப்படின்னு.
அவங்களும்
பெண்களுக்கு ஆசைகள் உண்டு, உணர்ச்சி வரும். ஆனால் ஒழுங்காக ஆம்பளை பண்ணால் வரும், ஒழுங்காக ஆம்பளை பண்ணலன்னா வராது.
ஆமா சார், அப்புறம் வேற யார் பண்ணுவாங்க?
கணவன் ஒழுங்காக சொல்கிறேன், எங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க.
எனக்கு கேட்டுக்கிறது அதெல்லாம் போய்.
உனக்கு என்ன கேட்டுச்சு?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க சகானா. இது doctor Palani யூடியூப் சேனல். நேயர்களே, சார் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன். உங்களுக்காக வந்து இன்னைக்கு வந்து புது
நானும் வந்துக்கிறேன், நீயும் வந்துக்கிறேன். சேனலில் ரெண்டு பேரும் இருந்தாலும் சேனலு
ஆ சார் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன்.
வந்துக்கிறதா.
ஓகே sir, okay doctor sir வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன்.
ம்.
இன்னைக்கு வந்து நான் ரொம்ப டிஃப்ரெண்டான கேள்வியெல்லாம் கேட்க போறேன்.
எதுக்கு வந்துக்கிறோம்? எதுக்கு வந்துக்கிறோம்?
எங்க நேயர்களுக்காக நான் பேச வந்திருக்கேன்.
என்ன பேச போகிற?
நேயர்களுக்காக பதில் சொல்ல நீங்க வந்திருக்கீங்க.
என்ன பேச போகிறீங்க?
சார் கேட்கற வெயிட் பண்ணுங்க சார்.
சரி கேளுங்க.
சார் ரொம்ப அவசரப்படுறாரு நேயர்களே, நான் வந்துடுறேன் இருங்க சார். வணக்கம் சார்.
எல்லாருக்குமே அர்ஜென்ட்டு.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் மற்றவங்க மாதிரி நீங்களும் அர்ஜென்ட்றீங்க?
நிறைய பேருக்கு அர்ஜென்ட்டு. சீக்கிரம் சீக்கிரம்.
சரி ஓகே. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சரி ஓகே. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
சரி ஓகே சார். இன்னைக்கு நேராக நம்ம கொஸ்டின் போயிடலாம் வாங்க.
ம்
ஏன்னா எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்காங்க, ஆர்வமா இருக்காங்க.
சரி.
ஓகே சார். அதாவது வந்துட்டு பெண்கள் வந்து மாதவிடா ஆகுறாங்க, டேட் ஆகுறாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த டைம் வந்து அதாவது வந்து இருபத்தஞ்சி முப்பது அந்த வயசுல வந்துட்டு ஆண்களோட வந்து
கணவரோட சொல்லு.
ம் ஓகே சாரி கணவரோட ஒன்னா இருக்காங்க இல்லையா? வந்து அந்த பீரியட்ஸ் ஆகுற டைம்ல வந்து ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது உச்சகட்டத்தை அடைய முடியுமா? இல்லை வந்து இந்த ஏஜுக்குள்ள, அதாவது முப்பது முப்பத்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் அடைய முடியுமா? இல்லை ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு அப்பவே அந்த உச்சகட்டத்துக்கு அவங்க தொட முடியுமா சார்? அது இது எங்களுடைய நேயர்களுடைய கேள்வி.
அதான் உன் கேள்வி என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் பெண்கள் என்ன நிலையில் செக்ஸில் இருக்காங்களோ அது வயசான காலத்துலேயும் மென்சஸ் நின்றுட்டு பிறகும் அந்த உணர்ச்சி இருக்குமான்னு கேட்குறீங்க, அப்படி தானே கேள்வி?
ம் ஆமா இருக்கலாம். ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து
அதாவது எப்படின்னா முப்பது வயசு கிடையாது, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு ம் இருக்குமா உங்களுக்கு அந்த ஆசைகள்?
மெனோபாஸ் ஆகிற வரைக்கும், தீட்டு நிற்கிற நின்றுட்டு பிறகும் அந்த உணர்ச்சி இருக்குமான்னு.
ஆமா இருக்குமா?
அதாவது எல்லா பெண்களுக்குமே பெண்ணாக பிறந்தால் பெண்மை உண்டு.
ம் ம்
பெண்மை என்றது என்ன பண்ணும் அப்படின்னா குழந்தையை உருவாக்கும்.
ம் குழந்தைகள்
எப்படி? இனப்பெருக்கத்தை உருவாக்கம், அது பெண்மை. மலடி அப்படின்னா மலட்டுத்தன்மை அப்படி உள்ள பெண்களாக இருக்காங்க. இவங்களாம் பெரும்பாலும் உணர்ச்சிகள் குறைவு. உணர்ச்சிகள் பெண்களுக்கு வந்து அந்த லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, திரவம், அதெல்லாம் வந்து பெரும்பாலும் சுரக்காது.
குறைவு.
இவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்ன்றதே கிடையாது. செக்ஸுனாவே சில பேருக்கு பெண்களுக்கு பிடிக்காது. சில பெண்களுக்கு, அதான் சொல்ல வரேன், சில பெண்களுக்கு பிடிக்காது.
அது ஏன் சார் அப்படி அவங்களுக்கு அந்த அந்த ஓகே.
அந்த பெண்கள்லாம் வயசான காலத்துலேயும் சரி செக்ஸுனாவே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சில பெண்கள் அந்த பருவத்தில் வந்து செக்ஸு நல்லா அனுபவிக்கிறவங்க, குழந்தை பிறப்பு நான் சொன்னேன் இல்லையா, குழந்தையே பிறக்காதவங்களுக்கு அந்த தன்மை கம்மி. எந்த தன்மை?
ஆண் உணர்ச்சிகள்.
உணர்ச்சி, உச்சம், அந்த இதெல்லாம் வந்து ஆர்வம் கம்மி.
ஓகே.
யாருக்கு ஆர்வம்? கணவன் மேலே ஆர்வம் கம்மி. ஆனால் அந்த பெண்கள் குழந்தை பிறந்தவங்க, கொஞ்சம் இளமையாக இருக்கிறவங்க, அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் உச்சக்கட்டம் அடைஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தியே. ஆனால் எந்த ஆம்பளையும் இப்போ உச்சக்கட்டம் அடையிறதுக்கே கிடையாது. நூறு பேரில் பத்து பேர் நல்லா சந்தோஷமாக மனைவியை உச்சத்துக்கு கொண்டு போய் விடுறாங்க. உச்சம் என்ன தெரியுமாம்மா?
சொல்லுங்க சார்.
தெரியுமா தெரியாதா அவனுக்கு?
அதை கேட்க தானே தெரியல சார்.
தெரியல ஒன்று சொல்லு, இல்லை தெரியும்னு சொல்லு.
இல்லை தெரியல, அது எனக்கும் அந்த டவுட் இருக்குது, சொல்லுங்க தெரிஞ்சுக்கலாம்.
தெ தெரியாதா உனக்கு? உண்மையாலுமே தெரியாதா? சரி சிரிக்காத, ஒன்றும் தெரியாத பொண்ணு மாதிரி சிரிக்குது பாருங்க.
அதை அப்படியே போட்டுறாதீங்க,
அது போடுவாங்க.
அப்படியே போட்டுறாதீங்க.
அதாவது உச்சம் என்பது ஒரு பெண்ணுக்கு ஆரம்ப நிலை ஆரம்பித்து முற்றிய நிலை பேர் உச்சம்.
ஆ ம்
அந்த முற்றிய நிலை என்ன அப்படின்னா, ஒரு பெண் எனக்கு போதும், என்னை விட்டுடு, எனக்கு திருப்தி ஆச்சு அப்படின்னு சொல்கிற போது பாருங்க, அதுதான் உச்சம்.
ம் வேணாம் வேணாம் வேணாம். ஓகே.
அந்த உச்சம் அடையும் போது அது சொர்க்கத்திலே இருக்கிற மாதிரி அது ஒரு சந்தோஷம்.
ம்
சொர்க்கன்றாங்க இல்லையா, ஒரு அளவுக்கு அதிகமில்லாத ஒரு அளவில்லாத சந்தோஷம் அந்த உச்சன்றது. அது ஆண்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரல்லாம் செக்ஸ்லாம் பண்ணி லாங் டைம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த பெண் உச்சம் அடைவாங்க. ஆனால் இந்த காலத்தில் எந்த ஆண்கள் அது மாதிரி ஒரு பெண்ணை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இல்லை, எல்லாம் கம்ப்ளைண்ட் தான்,
எல்லாம் கம்ப்ளைண்ட்டு தான். பத்து பேர் நல்லா பண்ணுறாங்க எனக்கு தெரியும்.
எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்.
அது நூறு பேரில் பத்து பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அந்த பெண்ணும் சொல்லும், எங்கள் வீட்டுக்காரர் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுலாம் இருக்காங்க.
ம் ம்
ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் பெண்கள் வந்து சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் வேஸ்ட்டு, என் வீட்டுக்காரர் டம்மி பீஸு, என் வீட்டுக்காரர் ஒன்றுத்துக்குமே லாகி இல்லை.
அவங்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்மா, என் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, சார் என் வீட்டுக்காரர் வேஸ்ட்டு சார், என் எனக்கு ஆர்வம் இருக்குது, அவருக்கு ஆர்வமே இல்லை சார், இது வரைக்கும் என்னை உச்சக்கட்டம் கொண்டு போனதே இல்லை சார் அப்படின்றாங்க.
ம்
அப்போ பெண்களுக்கு ஆசைகள் உண்டு. எந்த பருவத்தில் வரைக்கும்? நீங்கள் கேட்குற பருவத்தில் வரைக்கும் உண்டு. ஐம்பது வயசுக்கும் உண்டு, ஐம்பத்தஞ்சு வயசுக்கும் உண்டு, அறுபது வயசுக்கும் உண்டு.
அறுபது வயசுக்கு உண்டு.
ஆம்பளை நீ ரெடினா நான் ரெடின்னு சொல்கிற பொம்பளைங்க இருக்காங்க.
சரி சார், ஆம்பளைங்களுக்கு அந்த ஆசைகள் இருக்குதா? பெண்களுக்கு ஓகே சொல்றீங்க.
பெண்களை பற்றி தானே கேட்டோம்.
ஆமா, இல்ல அதையும் தெரிஞ்சுக்க அப்படியே கேட்டுக்கலாம்ல.
ஆம்பளைங்களுக்கெல்லாம் எழுபது வயசு எண்பது வயசு வரைக்கும் உண்டு.
இல்ல எல்லாரும் குச்சி வச்சு நடக்கிறாங்கல்ல.
அந்த வயசுக்கும் மனசு இடம் இருந்தால் உண்டு.
உண்டு.
மலேசியாவில் ஒரு ஒரு பேஷண்ட் பார்த்தேன்.
ம்.
உதாரணம் சொல்கிறேன், நீ கேட்டதால சொல்கிறேன், ஆண்களுக்கு உண்டான்னு கேட்டல. மலேசியாவில் ஒரு பேஷண்ட் வந்தாங்க. வயசு எண்பத்தஞ்சு சொன்னார். வயசு என்ன சொன்னார்?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு வயசு சொன்னார்.
ம்.
நான் நம்பவே இல்லை. ஆனால் ஒரு ஆதார் கார்டு, அங்கெல்லாம் வந்து ஆதார் கார்டு, அங்கெல்லாம் ஐடி ஒன்று இருக்குது, மலேசியா ஐடி ஒன்று இருக்குது. அந்த ஐடியில் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் காட்டினார். கணக்கு போட்டு பார்த்தேன், வயசு எண்பத்தஞ்சு. இந்த எண்பத்தஞ்சு வயசுலேயும் பார்க்குறதுக்கு எண்பத்தஞ்சு வயசு மாதிரி தெரியல. நல்லா ஓரளவுக்கு உடம்புலாம் கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறார். என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நான் கேட்டேன். சார் எனக்கு ரெண்டு சம்சாரம், ஒரு சம்சாரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த சம்சாரம் கிட்ட போனாலே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதால் நானே என்ன பண்ணேன், ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினேன். அந்த பொண்ணுக்கு வயசு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வயசு சின்ன பொண்ணு ஈக்களுக்கு நான் ஈடு கொடுக்கணும். எனக்கு செக்ஸ்லாம் நல்லா பண்ணுறேன், நல்லா கேட்டுக்கோ, செக்ஸ்லாம் நல்லா பண்ணுறேன், ஆனால் எனக்கு சீக்கிரம் வந்துடுது. என்ன வயசில்?
எண்பத்தஞ்சு வயசுல.
அப்போ பண்ணலாம் இல்லையா? கேட்டதில்ல ஆண்களுக்கெல்லாம் என்ன வயசுன்னு.
பண்ணலாம்.
அதுக்கு ஒரு உதாரணம் தான் சொன்னேன்.
Okay okay.
எண்பத்தஞ்சு வயசு உள்ள ஒரு ஆண் மகனும் ஒரு வயதானவரும் செக்ஸ் பண்ணுறாரு.
எண்பத்தஞ்சு வயசுல அவர் மேரேஜ் பண்ணியிருக்காரு.
எண்பத்தஞ்சு பண்ணல, எண்பத்தஞ்சு வயசில் என்கிட்ட வராரு. அவர் எத்தனை வருஷம் பண்ணாரோ நான் கேட்கல.
ஓகே ஓகே. ம்.
ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா சீக்கிரம் வந்துடுது.
சீக்கிரம் வந்துடுது.
அப்போ எண்பத்தஞ்சு வயசுக்கு செக்ஸ் பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த காலத்து ஆம்பளைன்னு நினைக்கிறேன் அவர்.
ம் ம்.
இந்த காலத்துலலாம் யாரும் அப்படி இல்லை. இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் உறுப்பு ஏஞ்சிக்க மாட்டேங்குது. தம்பி ஏஞ்சிருக்க மாட்டேன்றான், தொலை தொலைன்னு இருக்கிறான், லூஸாக இருக்கான், கிரிப்பே இல்லாமலாம் இருக்கிறான்.
எந்திரிக்கல. அது என்ன காரணம்?
அதால் ஆண்களுக்கு வயசு சம்மந்தப்பட்டதே இல்லை.
அவங்க பண்றது தான். ம்.
இப்போ நம்ம பெண்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
பெண்களுக்கு உச்சம் அடைகிறாங்க, இருபது வயசில் அடைகிறாங்க, இருபத்தஞ்சி வயசுல அடைகிறாங்க, முப்பது வயசில் அடைகிறாங்க, அடைஞ்சினே வராங்க.
ம்.
மெனோபாஸ் வந்துடுது. மெனோபாஸ் என்னன்னா தீட்டு நின்றுடுது.
ம்.
தீட்டு நின்ன உடனே மறுபடியும் உனக்கு வந்து உணர்ச்சி இருக்குமான்றது தான் உன்னுடைய கேள்வி.
ஆமாம் சார்.
ஆனால் உணர்ச்சி இருக்கும். எந்த ஒரு ஆம்பளையும் தூண்டி விட்டால் பெண்களுக்கு உணர்ச்சி உண்டு. தூண்டாத வரைக்கும் அவங்களுக்கு உணர்ச்சி இல்லை. அவங்க உச்சக்கட்டம் அடையலை அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பருவத்து வரைக்கும் அவங்க அடைஞ்சிருந்தாங்கன்னா ஓகே. அவங்க அந்த வயசுலேயும் அவங்க வீட்டுக்காரர் சரியாக பண்ணலன்னா அவங்களுக்கு அந்த ஆசைகள் எல்லாம் அடங்கிடும். அதுதான் சொன்னேன், குழந்தையே பிறக்காதவங்களுக்கு மலட்டு தன்மை, உணர்ச்சி வராது. அந்த லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க பெண்களுக்கு, அந்த ஈரம் தேங்காய் மாதிரி ஒரு வழவழப்பு தன்மை உண்டாகும் பெண்களுக்கு.
ம்.
அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நல்லா என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு ஈரம் வரும், உணர்ச்சி வரும், உச்சக்கட்டம் அடைய மாட்டாங்க. ஏன்னா ஆம்பளை இதை சரியாக பண்ணுறதில்ல. அவங்களாம் நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு வரைக்கும் ஆசைகள் இருக்க தான் செய்யும். கணவன் நல்லா செஞ்சால் சந்தோஷமாக இருப்பாங்க. அதால் வயசுக்கும் உணர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. உன் கேள்விக்கு தான் பதில்.
Okay sir.
வயசுக்கும்
இது உணர்ச்சிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது.
உணர்ச்சிக்கும்.
ஸோ எந்த வயசுல வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம், எந்த வயசு வேணாலும் உணர்ச்சி வரும். ஆனால் ஒழுங்காக ஆம்பளை பண்ணால் வரும், ஒழுங்காக ஆம்பளை பண்ணலன்னா வராது.
ஆம்பளை தான் சார் பண்ணணும். அப்புறம் வேற யார் பண்ணுவா?
கணவன் ஒழுங்காக சொல்கிறேன். எங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க, பொம்மை மாதிரி வச்சுருக்கிறாங்க பொண்டாட்டியை.
அதான் சார். பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஆமா.
நிறைய பேர் பாவமாக இருக்குது. எனக்கே நிறைய கேள்வி கா கேட்டு கேட்டு காதெல்லாம் பிடிச்சி போச்சு.
ஆமா சார். எனக்கு கேட்டு கேட்டு காதெல்லாம் புளிச்சு போச்சு.
உனக்கு என்ன கேட்டுச்சே?
இதே தான் கேட்குறாங்க. ஏம்மா நீ அந்த ஷோ பண்றல கொஞ்சம் கேட்டு சொல்லலாமா doctor அப்படின்றாங்க.
என்ன கேட்டு சொல்லணும்?
அதான் நம்ம வீட்டுக்காரர் கிட்ட கூட வரமாட்டேங்கிறாங்க. போனாலும் உடச்சிச்சுப்பே அப்படின்றாங்க.
ஆமாம், நான் தான் கிட்ட விட வர மாட்டாங்க தான் நான் கேப்சூல் வச்சுக்க சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட.
அதை சொன்னா எங்க சார் கேட்குறாங்க அதை?
சார் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், அன்றைக்கி ஃபுல்லாக முதல் இரவு தான். ஒரு கேப்சூல் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம், மனைவி திருப்திப்படுத்தலாம், சந்தோஷமாக வச்சுக்கலாம். தயவுசெய்து விரக்தியில் இருக்கும் ஆண்கள் இந்த ப்ரோக்ராம் மூலிமா நேராக வாங்க, கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. மனைவி ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்குவீங்க. மனைவி உங்கள் மேலே ஒரு வெறுப்பு உண்டாகாது. வாழ்க்கையில் நீங்கள் செக்ஸ் லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நான் தரேன், நம்பி வாங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். என்ன நேயர்களே கேட்டீங்களா? சார் வந்து ஒரு ஒரு ஷோல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் வந்துட்டு நம்ம சார்கிட்ட கேட்டு அந்த டேப்லெட் வாங்கி சாப்பிட்டாக்கா கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் வந்து நீங்க லைஃப்ல நல்லா இருக்கலாம், ஒய்ஃபை நல்லா வச்சுக்கலாம். அவங்களும் வந்து அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க.
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க,
உங்ககிட்டயும் பண்ண மாட்டாங்க, என்கிட்டயும் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லாம் அக்கம் பக்கம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்கல்ல.
கமெண்ட்லேயும் பண்ண மாட்டாங்க. அக்கம் பக்கத்தில் நீ காது விட்டு கேட்பியா?
ஆமா சார், பக்கத்துல எல்லாம் லைனா வீடு தான் இருக்குது இல்ல.
எல்லாரும் கேட்குறீங்க யார் யார் வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
ஆமா, அப்படிலாம் கிடையாது. என்கிட்ட இந்த ஷோ நான் பண்றதுனால நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க அந்த கேள்வி. என்னதான் பண்ணாலும்
கேப்சூல் யாருக்கா வாங்கி கொடுத்தியா இல்லையா? என்கிட்ட
இல்ல சார், அது நான் வந்து நான் என்ன சொல்லுவேன், பட் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்ட்டு doctor பார்த்தா தான் தெரியும்.
doctor போய் பாரு சொல்லிடுவேன்.
நான் ஏதாச்சும் கொண்டு போய் ஏடா கூடமாச்சுன்னா வம்பு எதுக்கு?
இல்லை இல்லை, டாக்டர்கிட்ட வாங்கி கொடுத்தியான்னு கேட்டேன், என்கிட்ட வாங்கி கொடுத்தியான்னு கேட்டேன்.
ம். சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாது அவங்க கிட்ட நான் வாங்கினேன் என்னன்ட்டு.
நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்குது, அதெல்லாம் கேட்டேன்.
அதுதான் சொல்றேன்.
சரி, ஆமாம்,
ஆ, நீங்களே எவ்வளவு பேர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அப்புறம் எப்படி சார் கேக்குறீங்க? நானும் சார்கிட்ட நிறைய ம் ஆமா நேர்களே, நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
நேர்கள் தெரியணும்ல, சகானா மூலியமாக நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ஸோ வந்து அவங்களாம் வந்து உண்மையிலேயே நல்லா தான் இருக்காங்க. இனிமேல் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டாக்கா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணாதான் அதுக்கு நெக்ஸ்ட் என்னன்ட்டு அடுத்த வீடியோ எங்களால் போட முடியும். சரி நேர்களே, எங்களுடைய சேனல் யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு நி- நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.